Hello hi மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான வீடியோ உங்களுக்காக ஸ்பெஷல் காட்டன் கலெக்ஷன்ஸோட ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல காட்டன் கலெக்ஷன்ஸோட வரப்போது. எங்க இருந்து இந்த வீடியோ உங்களுக்காக வருது அப்படின்னா, நம்ம மதுரையில செம ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கடையில இருந்தா. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிரேசி தமிழச்சி சேனலை நம்ம Madurai Thamilachi அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து தமிழச்சின்னு பேர் வச்சிருக்கீங்களேக்கா, ஏன் கிரேசின்னு முன்னாடி வச்சிருக்கீங்க, இன்னும் ஏதாவது நம்ம மதுரைக்கு ஏத்த மாதிரி வைங்கன்னு சொன்னீங்க. அதனால உங்களோட ரிக்வஸ்ட்டுக்கு இணங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிரேசி தமிழச்சியை Madurai Thamilachi அப்படின்ற பேருக்கு மாத்தியாச்சு. ஸோ இந்த பேருக்கும் கண்டிப்பா நீங்க ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான வீடியோ காட்டன் கலெக்ஷன்ஸோட உங்களுக்காக நம்ம மதுரையில ஃபேமஸா இருக்கக்கூடிய வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து வரப்போது. நம்ம வருண் ஜோதி எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் மறுபடியும் ஒரு அட்ரஸ் சொல்லணும் இல்லைங்களா? கீழ வாசல் பஸ் ஸ்டாப், அதுல இறங்கி நீங்க லெஃப்ட்ல அப்படியே திரும்பி வந்தீங்கன்னா காமராஜர் சாலை ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருக்கும்போது ஆனந்தா மெட்டல்ஸ், அனிதா மெட்டல்ஸ் பாத்திர கடை இருக்குங்க. அதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல நம்மளுடைய வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. வருண் ஜோதியோட எக்ஸ்க்ளூசிவ் காட்டன் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக சூப்பரான வீடியோ வரப்போது. நம்மளுக்காக அந்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறதுக்கு கடையோட ஓனரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். சின்ன ரெக்வஸ்ட்டு, அதாவது மதுரையில் இந்த கடை இருக்குது, ஓகேவா?
ஓகே,
அதை மட்டும் அக்கா மிஸ் பண்ணிட்டீங்க லைட்டாக.
மதுரை மதுரை நம்ம ஆயிரம் வாட்டி சொல்லும் போதே மக்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க.
இருந்தாலும் நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
கண்டிப்பா சொல்லிருவோம் மதுரையில.
மதுரை வருண் ஜோதி டெக்ஸ், ஓகேவா?
ஓகே அண்ணா, அப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து, வீடியோல பார்த்து.
ஏன்னா வெளியூர் கஸ்டமர் நிறையா வரும். ஆமாம், நானும் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம் ஓகே, இன்னைக்கு வந்து காட்டன்.
அதாவது பார்த்தீங்கன்னா அப்பப்போ மொதல் வந்து நம்ம வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும் உங்கள் சேனலில்.
ம்
இப்போ கொஞ்சம் கேப் விழுந்துருக்கு, இப்போ திரும்ப புதுசாக இன்றைக்கி வந்து நம்ம ஸ்பெஷலாக பார்க்க போகிற என்ன அப்படின்னாக்கா காட்டன் சாரீஸ்.
கண்டிப்பா மறுபடியும் முதல்ல இருந்து என்ன ஸ்பெஷல் காட்டன் கலெக்ஷன்ஸ்? ம்
காட்டன் சாரீஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பட்டு சேலைக்கு நிகராக அது மாதிரி ஒரு காட்டன் சாரீஸ்.
ஓகே ம் ஓகே ஓகே. அதாவது இப்போ நம்ம கசகசன்னு வெயிலுக்குள்ளெல்லாம் வந்து காட்டன் கட்டிட்டு போனா நல்லா இருக்கும்.
ஒரு
ஆனா காட்டன் வந்து பட்ட அளவுக்கு இல்லையே, எப்படா அதை கட்டுறது அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே ஸ்பெஷலா வந்து சில்க் வெரைட்டில காட்டன் வந்து இறக்கிருக்காங்க தரமா. அதுதான் நாங்க வீடியோல பார்க்க போறீங்க. ஏன்னா அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைம் தான் நிறைய வருது. ஸோ உங்களுக்காக ஸ்பெஷல் காட்டன் கலெக்ஷன் அது வந்து பட்டு மேட்சிங்கா வந்த போது.
அக்கா சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெயில் காலத்தில் நிறைய விசேஷ காலங்கள் இருக்குது சேர்ந்து.
ஓகே. ம் ம்
அப்போ பட்டு சேலை நம்ம கிராண்டாக கட்டிட்டு போக முடியுமா?
கண்டிப்பா முடியாதுண்ணா.
காட்டன் தான் கட்டணும்.
ஆனா இதெல்லாம் பியூர் காட்டன் தானா?
அதுக்கு நிகராக பியூர் காட்டனு. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு.
சூப்பர்ண்ணா. ம் செம்மையா இருக்கு. அப்படியே பட்டு சேலையே தூக்கி சாப்பிட்ரும் போலயே, அந்த அளவுக்கு அருமையான ஒரு பார்டரா இருக்கு.
இதை பாருங்க,
கான்ட்ராஸ்டான முந்திங்க, செம செம. ம் சூப்பரா இருக்கே சேலை, வாவா இருக்கு. வெரைட்டிஸ்லாம் செமையா இருக்கு. இங்க பாருங்க, அருமையா இருக்கு. கட்டினீங்கன்னா அவ்வளவு அருமையா இருக்கும்.
விலையை சொல்லிடவா, நம்புவாங்களா?
என்ன பிரைஸ் சொல்லுங்க? நம்புவாங்களான்றது நீங்க சொல்றத வச்சுதான் இருக்கு. என்ன பிரைஸ்னா அது? இது என்ன பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க?
வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுக்குறோம்.
அறுநூத்தொம்பது தானே? நான் கெஸ் பண்ணது ஒரு எழுநூத்தி தொண்ணூறு இல்ல எண்ணூத்தொம்பது சொல்லுவாங்கப்பா அப்படின்னு நினைச்சேன். நல்லா சூப்பரான காட்டனுங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்ம சீப் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே வாவா இருக்கு.
செம்ம கலரு. இது வந்து ரெட் அண்ட் கிரீன் மிக்சிங்ல இருக்குது. அடுத்ததா வந்து கிளி பச்சை கலரு. அக்காங்களுக்காக அழகழகா இறக்கிருக்கீங்க போலேனா.
எங்கள் அக்கா உங்களுக்காக.
ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு பட்ரோஸ் கலரு, கோல்டன் மேட்சிங் பார்டர் வருது. இது அழகான ஒரு வாடாமல்லி கலர், சூப்பரா இருக்குங்க. அதுலயே வந்து பட்ரோஸ் கலர் மேட்சிங்கு. எல்லாருக்கும் பிடிச்சமான, ரொம்பவே பிடிச்சமான கிரே கலர், வாவா இருக்கு, சூப்பராக இருக்கு. பாசிப்பயிறு கிரீன், வாவ். எவ்வளோ கலெக்ஷன் நான் இதுல கிடைக்குது? அறுநூத்தொம்பது ரூபா இந்த சூப்பரான காட்டன் சில்க் மேட்ச்ல.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த பண்டிகை காலங்களுக்காகவே இறக்கப்பட்டது.
ம் ஓகே ம் ஓகே
அதுவும் இந்த சம்மருக்காக இறக்கப்பட்டது. இது ஸ்டாக் உள்ள வரைக்கும் உங்களுக்கு வந்து அறநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்கும்.
ஓகே சம்மர் பண்டிகை ஸ்பெஷல் அப்படின்னு கூட நம்ம இதை வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து பார்டர் ஒரு மேட்சிங் அண்ட் பல்லு ஒரு மேட்சிங் அண்ட் கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான பட்டு மேட்சிங் கலர்ஸு. ஃபுல்லாகவே பியூர் காட்டனில் கலர்ஸ்லாம் பார்த்துட்டே வாங்க. அதுலேயும் பிங்க் ஜரி கூட கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேற லெவலில் வச்சிருக்கீங்க, பிங்க் ஜரி கூட வச்சிருக்கீங்க போல் இருக்குது.
வேற லெவலே தான்.
ஓகே, இதெல்லாம் மார்க்கெட் ப்ரைஸ் என்னென்ன வருது?
மார்க்கெட் ப்ரைஸ் தௌசண்ட் தாண்டுதுக்கா.
தௌசண்டை தாண்டுது கன்ஃபார்மா.
கடையை பொறுத்து, பெரிய கடை சின்ன கடை கணக்கு கிடையாது, கடையை பொறுத்து.
ஓகே ஆ ஓகே, wholesale ஆ ரீட்டெயிலா?
அக்கா ரீட்டெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்டை கம்பல்சரி தாண்டுதுக்கா,
ஆ கம்பல்சரி தாண்டுது. அப்போ wholesale ஆ இது ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருப்பாங்க போல இருக்கு.
கண்டிப்பான முறையில்.
ஓகே, ம் சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு வீடியோக்கு காமிக்கிறதுக்கே ஒரு ஐம்பது சேலை வரைக்கும் எடுத்து வச்சிருக்காங்க. வீடியோக்கே ஐம்பது சேலை கிட்ட எடுத்து வச்சிருக்காங்கன்னா அப்போ நேரில் வந்தீங்கன்னா இந்த ஐட்டத்தில் எவ்வளோ சேலை நீங்கள் வாங்குவீங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்கு, செமையா இருக்கு, அருமையா இருக்கு சேலை பார்க்கறதுக்கே. நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்க இருக்கிறது ஃபுல்லாவே இந்த ஐட்டம் தான். சூப்பரான வெந்தய கலருங்க, செம்ம கலரா இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம இதுல வெரைட்டிஸ் நம்ம காமிச்சிட்டே வரும்போது இதோட டிசைன்ஸ் பத்தி சொல்லணும்னா ஒவ்வொன்றும் அருமையான டிசைன். இதெல்லாம் வந்து தரமான ஒரு பிஸ்தா கிரீன் கலர். இந்த கலர்லாம் ரொம்ப ரேர், கிடைக்கிறதே ரொம்ப ரேரு.
அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா அந்த பார்டரை பற்றி சொல்லுங்கள், எப்படி இருக்கு?
டெம்பிள் பார்டர் சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு தௌசண்ட் புட்டா சாரீஸ்லலாம் நிறைய அதிகமாக இந்த மாதிரி பார்டர்ஸ் வரும். அண்ட் வந்து இந்த டெம்பிள் டிசைன்னு சொல்லிட்டு நூறு கவுண்ட் செட்டிநாடு காட்டன் சாரியில் வரக்கூடிய அருமையான பார்டர் அது. இது பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி ஸ்டைல், இக்கட் ஸ்டைலு சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் ஒரு பார்டராக இருக்குது, இந்த பக்கம் ஒரு பார்டராக இருக்குது. அதுவே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. அதுலேயே வந்து பிங்க் ஜெரிலே கொஞ்சம் லைட்டாக வந்து ப்ளூ ஷேடு, அது வயலட் மிக்சிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஷேடு. ஒவ்வொன்றும் பாருங்கள், பார்டர்லாம் அருமையாக இருக்குது. ஸோ நம்ம சாரீஸ் நிறைய காமிக்கணும் அப்படின்றதுனால நான் சேலையை பற்றி ரொம்ப அதிகமாக பேசலை. ஏன்னா நிறையா பேசினாலுமே என்ன வளவலன்னு பேசிட்டே இருக்கீங்க, சேலையை காமிங்கன்னு கமெண்ட்டை போட்டு விட்டுறீங்களா. இது பாருங்க, ரெண்டு சைடு ஒரே மாதிரியான பார்டரு, அழகான ஒரு பாக்ஸ் புட்டாஸ். ஸோ இந்த மாதிரி புட்டாஸ் ரொம்ப ரேருங்க. நானுமே நிறைய வீடியோ எடுத்திருக்கேன், பட் இந்த மாதிரி ஒரு புட்டாஸ் பார்த்தது கிடையாது. நிறைய பேர் இதை வந்து தேடுவீங்க, ஏன்னா இந்த மாதிரி புட்டாஸ் நம்ம வியர் பண்ணும்போது ரொம்ப ஒரு யூனிக்கான லுக்கு கொடுக்கும் அப்படின்றதுனால ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு self leafy design, self designs இருக்கக்கூடியது. அதுலேயும் அழகான ஒரு ஆளிலை கண்ணன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆளிலையை மட்டும் அழகா போட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு.
இன்னொன்று சொல்ல மறந்தீங்க, எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக் கலர்.
சொல்லுங்க. எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக் கலர். இதை வந்து பிளாக்னு சொல்றதை விட டார்க்கான நவாப்பழ கலர்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வித்தியாசமான ரேர் காம்போவா இருக்கு. ஆனால் அதுக்கு மெரூன் மேட்சிங்கா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய பார்டர் ரொம்பவே அருமையா இருக்கு. நல்லா வந்து ஒரு செந்தூர கலரு. அடுத்ததான் வந்து கிரீன்லேயே எக்கச்சக்கமான கிரீன். இப்போ நான் கிரீன் காமிச்சதுல இப்போ இங்கே இருக்கிறதே பாருங்களேன், இது ஒரு கிரீனு, இது ஒரு கிரீனு, இது ஒரு பாசிப்பயிறு க்ரீனு, அதுலேயே வந்து ட்ரீ க்ரீனு, அங்கிட்ட ஒரு க்ரீன் இருக்கு. அதேங்கப்பா க்ரீனவே வந்து நீங்க அள்ளிக்கிட்டு போகலாம் போல இருக்கு, அவ்வளோ க்ரீன் இருக்கு. இது வந்து ஒரு லாவெண்டர்லேயே லைட் ஷேடு, அதில் ஆனியன் கலர்ல உங்களுக்கு அருமையான ஒரு பார்டரு. வா, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். வியர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவலில் இருக்கும். ஒரு யூனிக் ராயல் லுக்கு அழகா அருமையாக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். எங்கப்பா அந்த சேலை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான பேட்டர்ன் அண்ட் டிசைன். இதெல்லாம் பாருங்க, இதுவும் ஒரு சூப்பரான டிசைன், சூப்பரான பேட்டர்ன். நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வரிசையாக காமிச்சிட்டே வரோம். ஸோ வீடியோ நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. கலெக்ஷன்ஸையும் டிசைன்ஸையும் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையிலே தரமாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, சூப்பர் சேலைங்க, வேற லெவலில் இருக்குது. இதை பாருங்க, பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எனக்கு ஒரே கலரில் வேணும், எனக்கு வந்து ட்ரிபிள் காம்போ வேணாம் அப்படின்றவங்க ஒரே கலரில் இந்த மாதிரி செல்ஃப் பேட்டர்ன் எடுத்துக்கலாம். போச்சம்பள்ளி ஸ்டைல் சூப்பராக இருக்கா? ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் இந்த சூப்பரான காட்டன் ஐட்டம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்மளுடைய வருண் ஜோதி டெக்ஸில். வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸில் நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி இந்த சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இது வந்து ஆஃபர் கலெக்ஷன். ஸோ சீக்கிரமாக காலி ஆயிருங்க. ஏன்னா காட்டனு, அதுவும் இல்லாமல் பட்டு ஸ்டைலில் காட்டன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பியூர் காட்டன் வேற. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நூறு கவுண்டில் செட்டிநாடு காட்டன் சேலை எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இதோட குவாலிட்டி வந்து இருக்குது. ஸோ அதனால சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு அறுநூத்தி ஐம்பது, சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் இதோட ப்ரைஸு. செம சூப்பரான வாவான கலெக்ஷன்ஸாக இருக்குது. மேக்ஸிமம் வந்து ஒரு ட்ரிபிள் காம்போ சாரியாக தான் இது இருக்குது. சிலது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக அப்படியே செல்ஃப் டிசைனில் பார்டரும் வந்து செல்ஃப் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுவுமே கோல்டன் ஜெரி மிக்சிங்கில் தான் வருது உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பட்டே தோத்துரும் போல இருக்குது, அப்படி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு டிசைனில் கலர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே தரமான கலர்ஸ். இப்போ இந்த டிசைன்லேயே வந்து பார்த்தீங்களா நம்ம கலர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கலர்ஸ் வரைக்கும் பார்த்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குது ஒவ்வொன்றுமே, ஒவ்வொரு டிசைனுமே பக்காவான டிசைன். இப்போ அதில் ஒரு பாக்ஸ் அண்ட் ஃப்ளோரல் பேட்டர்ன்லாம் இதில் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃப்ளோரல் பேட்டர்ன். அடுத்தா நம்ம லீஃபி டிசைன் ஒன்று பார்த்துருந்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து ஒரு தரமான க்ரீன் கலர். அதுலேயே வந்து லைட் கலர் வேணும் அப்படின்னா எஸ் லைட் கலரும் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு அருமையான தாமரை பேட்டர்ன். அதுலேயே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டான முந்தி கொடுத்துருக்காங்க. இந்த கலரில் உங்களுக்கு முந்தி வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே ட்ரிபிள் ஷேடாக இருக்குது. இப்போ இந்த சேலையெல்லாம் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா ஒரு லோ லைட்டிங்லேயே நமக்கு வந்து ஒரு நாலஞ்சு கலர் கலந்த மாதிரி தெரியும். நல்லா ஒரு பார்ட்டிக்கோ ஃபங்க்ஷனுக்கோ வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா ஜிகு ஜிகுன்னு இருக்கும். சிம்பிளாக ஒரே ஒரு ஜுவல் போட்டால் போதும், ரொம்ப அழகாக உங்களை எடுத்து காமிக்கும். இதெல்லாம் பாருங்க செமையாக இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ட்ரெடிஷ்னல் டைப்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரியான டிசைன், நல்ல பெரிய டிசைன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. அண்ணா இப்போ கலர்ஸ் எல்லாமே மக்களுக்கு காமிச்சாச்சு. மேக்ஸிமம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு சேலை வரைக்கும் காமிச்சிருப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா விரிச்சு காமிப்பாரு நம்ம வருண்ஜோதி அண்ணே, அவருக்கு வந்து சேலையை எப்படி நம்ம பாக்குறோம்னு ஆசைப்படுறோம் அப்படின்றது தெரியும். ஸோ கண்டிப்பா விரிச்சு காமிப்பாருன்னு ஆவலா இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எப்போவுமே வந்து வீடியோஸ் போடுறது சும்மா நம்ம ஏதோ எனதான்னு போடுறது இல்லை.
ஓகே. ம் ம் ஆமா
கஸ்டமர் வந்து ஒரு ஷாப்பிங் போன ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு கிடைக்கணும்.
ஆமா. இந்த கடையில வந்து என்ன பாக்குறாங்களோ அதை நேர்லயே வந்து பார்த்த மாதிரி வீடியோல உட்காந்துட்டே பார்க்கணும்.
அந்த பார்த்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் கிடைக்கணும். ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ண, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ஒரு டுவெண்ட்டி நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு கடைக்கு போனால் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கணும்.
ஓகே. ம் ம் ஃபீலிங்ஸ் வரணும்.
அதை நான் நினைப்பேன். அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக காமிச்சிருவோம்.
விரிச்சு காமிச்சிடலாமா? சூப்பர்ண்ணே. ம்
இந்த இருக்கு பாருங்க. இது வந்து முந்தானைங்கக்கா.
ஓகே,
இங்கே பாருங்க,
செம்மையா இருக்கு,
இந்த பார்டர் பார்த்தீங்களாக்கா சூப்பராக.
அருமையா இருக்கு பாருங்க.
இங்கே இருங்க
நல்லா நீட்டா இருக்கு. குட்டி பார்டரா இருக்குங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான, எல்லாருக்கும் ரொம்ப குட்டி பார்டர் தான் இப்போ பிடிக்குது.
அக்கா, இப்படி காமிச்சிடலாம்.
அந்த மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்க,
ம், காமிச்சிடலாம்.
இங்கே இருங்க. இப்போ சொல்லுங்கக்கா, சாரீஸ் எப்படிக்கா இருக்குது?
இங்க பாருங்க. Wow, super nice. So நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ட்ரிபிள் காம்போ.
செம்ம கலெக்ஷன்.
முந்தி ரெட் கலரு, உங்களுக்கு வந்து பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாவெண்டர் வித் பாக்கு கலர் மிக்சிங்கு, அதில் கோல்டன் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு வயலட் கலர்.
இது உடம்புக்கா.
ஓகே.
இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி முந்து, அதாவது பல்லுன்னு சொல்ல முடியாது.
ம், ஆமாம், சூப்பராக இருக்குது பாருங்க.
இப்போ பாருங்க, இந்த ப்ளவுஸை பாருங்க.
ஓ, ப்ளவுஸை விட்டுட்டேன் நான். இங்கே பாருங்க, கைக்கு நல்லா கரை வச்ச மாதிரி சூப்பராக இருக்கு ப்ளவுஸ்.
இப்போ தம்பி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னக்கா,
ஷாப்பிங் போன எக்ஸ்பீரியன்ஸு உங்கள் அக்கா எங்களுக்கு வந்திருக்கும்.
அது ஒன்று. இன்னொன்று ஏற்கனவே சொன்ன மாதிரி பட்டுச்சேலை மாதிரி இருக்கா?
ஆ, கண்டிப்பாக.
உடம்புல போட்டு காமிங்க அக்காட்ட
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்குன்னு.
ஸோ இப்போ நான் ஒரு சிங்கிள் ஃப்ளீட் விட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ்,
அப்படியே முந்திய காமிங்க
செமையாக இருக்குங்க. சாரி வந்து சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்கு.
வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்த ஓப்பனிங் தரமான ஓப்பனிங்காக இருக்கேனே.
இங்கே இருக்கு.
ம்,
இதை பற்றி நீங்கள் தான் சொல்லணும், இது என்ன கலரு எப்படி என்னக்கா?
ஆ கில்லி ஆ கில்லி அப்படின்ற மாதிரி இருக்கு இந்த கலரு. ஆ கில்லி ஆ கில்லி அப்படின்ற மாதிரி ஒரு காம்போவா இருக்கு இந்த கலரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதான் உங்கள் சாய்ஸில் விட்டேன்.
ம், செம. ஓகே, சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு கிரீன் அண்ட் ப்ளூ ஷேட், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்போங்க. கட்டினீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு வச்சு காமிக்கும் போதே ரொம்ப அழகா இருக்கும்.
கம்பல்சரி தம்பி ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எதுனா போட்டுக்கலாம்னு நீங்கள் நினைக்கலாம்.
ம்,
கண்டிப்பாக இந்த ப்ளவுஸை நீங்கள் தச்சு போட்டுருங்க, லைனிங் கொடுத்து
ஓகே. ம், செம்மையா இருக்கு. இங்க பாருங்க ப்ளவுஸ் காட்டன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு டவுட் இருந்துட்டே இருக்கும்.
ஒன் டைம் ஆச்சு இந்த ப்ளவுஸ் கட் பண்ணி போட்டுக்கோங்க,
இங்க பாருங்க, இப்போ இந்த வியூவில் உங்களுக்கு காட்டன் அப்படின்றது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
தச்சு போட்டுக்கோங்க.
சூப்பராக இருக்கு. ஆனால் அந்த புட்டாஸ், இந்த சேலையோட புட்டா பற்றி சொல்லியே ஆகணும், வேற லெவலுங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு, செம்மையா இருக்குது. கோலம் ஸ்டிக்கர் மாதிரி இருக்கு ஒவ்வொரு புட்டாவும்.
அக்கா இந்த சாரீஸ் இந்த பார்டரை பற்றி நீங்கள் சொல்லி ஆகணும்.
கண்டிப்பானே போச்சம்பள்ளி இக்கட் ஸ்டைல் பார்டரு, அருமையான பார்டரா இருக்கு.
அடிச்சிட்டிங்க, கரெக்டாக அடிச்சிட்டிங்க.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. கரெக்டா சொன்னதுக்கு என்ன கொடுத்தீங்க? இங்க பாருங்க, செம்மையா இருக்கு சாரி. ஸோ இதை வந்துட்டு நம்ம ஃபுல் வியூ இப்போ காமிக்கிறோம் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், உண்மையிலே ஒரு தரமான சேலைங்க, சூப்பராக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். ஏன்னா கீழே ஒரு போச்சம்பள்ளி பார்டர் கொடுத்துருக்கும் போது நம்மளுக்கு அந்த சில்க் சாரி லுக்கை விட ஒரு வித்தியாசமான லுக்கை கொடுக்கும். அது ட்ரெண்டி சாரியா வாவா இருக்கு. ஏன் உச்சி கொட்டிட்டு இருக்கீங்க?
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ஓ, நல்லா இருக்குன்றதுக்காண்டி உச்சி கொட்டுறீங்களா?
செம்மையாக இருக்கா.
ஓகே ஓகே, செம. ம், சூப்பராக இருக்கு,
எங்கள் அக்கா அவங்களுக்கு அமைஞ்சுக்கிருச்சு சேலை இந்த வட்டம்.
செமையா இருக்குங்க, வாவா இருக்கு. ஏன்னா நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, வேற லெவல் காம்போவாக இருக்கும் அது உங்களுக்கு.
சூப்பர்.
ஓகே, இதுக்கான ப்ளவுஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இக்கட் ஸ்டைல் வந்துடுது. ஸோ அதையும் நீங்கள் கட் பண்ணி ஒரு த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வச்சு தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சாரிக்கான ப்ளவுஸை த்ரீ ஃபோர்த் வச்சு தைக்கும் போது அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு சூப்பர் கலர், என்ன
செம்மையாக இருக்குது. பார்டரை பாருங்க, முந்தானே பாருங்க எப்படி
பார்டர் அருமையாக இருக்கு. வாவ், இங்கே பாருங்க, நல்ல சூப்பர் கலர் காம்போ. அதுலேயும் ப்ளவுஸை பாருங்க,
கல்யாண பொண்ணு கூட இருக்கிற துணை பொண்ணு கட்டுற மாதிரி சேலை
கண்டிப்பாக இங்கே பாருங்க ப்ளவுஸை பாருங்க, ஃபுல் ஒர்க்குங்க, full self emboss printed work இருக்கக்கூடிய ப்ளவுஸு. அதுவும் ஜரிகையில் வந்து அந்த எம்போஸ் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க.
அருமையாக இருக்குது சேலை, சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குங்க.
அப்படியே பரட்டி காமிங்க, செம்மையா.
இங்கே பாருங்க, வாவா இருக்கு,
welcome.
Super sorry கலெக்ஷனாக இருக்குது. எம்போஸ் செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸ் தான் உங்களுக்கு தெரியுதா? வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, பட் நேரில் அட்டகாசமாக இருக்குது இந்த சேலை. சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிற இதுக்கு முன்னாடி காமிச்ச எல்லா சாரீஸோட ப்ரைஸுமே சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ், அறநூற்றி ஐம்பது ரூபாய் இதோட ப்ரைஸு.
சூப்பராக இருக்கு.
இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே நல்ல அருமையான டிசைன், அருமையான கலர், நல்ல ஒரு சிந்தாமணி கலர், சூப்பர் கலர். நீங்கள் பாருங்கள். ஸோ எல்லாருமே வந்துட்டு கான்ட்ராஸ்ட் பார்டர் வேணாம்ப்பா எனக்கு, எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா செல்ஃப் பார்டரோ இல்லை வந்து ஒரு கோல்டன் காப்பர் ஜரிகை பார்டரோ தான் பிடிக்குன்றவங்களுக்கு இந்த காப்பர் ஜரிகை இருக்கக்கூடிய அருமையான அழகான கலெக்ஷன்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். இதை பாருங்க, முந்திய பாருங்க, சூப்பராக இருக்கு. எனக்கே உண்மையிலே சேலையெல்லாம் விரிக்கவும் தெரியாது, மடிக்கவும் தெரியாது. நானே இவ்வளோ அழகாக சேலை விரிச்சு மடிக்கிறேன்னா அப்போ எந்த அளவுக்கு இது வந்து ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குன்றதை பாருங்க. அதே மாதிரி இது காட்டன் பேஸ் அப்படின்றதுனால உங்களுக்கு மடிப்பு சூப்பராக வரும். நல்லா ஈஸியாக சேலை கட்ட தெரியாதவங்க கூட இதை வாங்கி ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணிட்டு மடிச்சுக்கலாம். அண்ட் இதோட ப்ளவுஸ் பாருங்க, நல்லா கைக்கு கரை வச்ச மாதிரி சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஸ்டைல், காப்பர் ஜரிகையில் கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு கலர் காம்போ. இதுலேயும் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இல்லை இன்னொன்று என்னன்னா டிசைன்ஸ் வந்து அப்படியே அந்த செல்ஃப் புட்டா டிசைன்ஸே மாறி மாறி வருது. இது ஒரு ரோஸாக இருக்குது. இது வந்து அந்த நம்ம இன்டீரியர் ஒர்க்குக்கெலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மயில் டிசைன் மாதிரி, அந்த மாதிரி சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது, வாவா இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. அடுத்ததாக பறந்து வந்துட்டு இருக்கு பாருங்க சேலை. இது வந்து ஒரு அருமையான பிங்க் ஜரிகை சேலை. ஸோ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பிங்க் ஜரிகையிலே சின்ன border, small border saree collections. Oh my god, ரொம்ப சூப்பராக இருக்குது. அருமையான ஒரு பல்லு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கான ப்ளவுஸையும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல் வியூ சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஃபுல்லாக காயின் புட்டா ஸ்டைல் டிசைன் சூப்பராக இருக்குது. செம்மையான ஒரு சேலையாக இருக்குது, அருமையாக இருக்குது. அண்ட் இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் க்ரீன் கலர், வேற லெவலு. அடுத்து ஒன்று பறந்து வரக்கூடிய சேலை, செம சூப்பரான பிளாக் நவாப்பழ கலர். இதில் ரெண்டில் எதை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அப்படி ஒரு வித்தியாசமான பிளாக் கலரு. அடேங்கப்பா, நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை எடுத்தா கூட அதோட பல்லு இதை அடிச்சு தூக்கிரும் போல இருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இதோட பல்லு அதை அடிச்சு தூக்கிரும் போல இருக்கு. செமையா இருக்குங்க.
நல்ல ஒரு சூப்பரான லீஃபி பேட்டர்னு, லீஃபி டிசைனு, செம்ம அருமை. சேலை சூப்பர், உண்மையிலே சூப்பர். வாவ். இதெல்லாம் நீங்கள் செட் சாரீஸாக எடுத்து கட்டினீங்கன்னா எல்லாரும் எங்கப்பா இவ்வளோ பேர் சேலை கட்டிட்டு எங்கே போறீங்க, எங்கே எடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். ஆனால் இதோட ப்ளவுஸ் பீஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு கரை வர மாதிரி சூப்பரான மெரூன் கலரில் இருக்குது. ஓவராலாக இந்த சாரீ செம சூப்பரான ஒரு டாப் டக்கரான சாரியாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, செமையா இருக்கு. பறந்து வரப்போற அடுத்த சேலை. ஓகே, கேட்ச் பிடிச்சாச்சு. இதுவும் வந்து ஒரு சூப்பரான மெரூன் கலர் தான். ரெட் மெரூன் மிக்சிங் செம்ம அழகா இருக்குது. இங்க பாருங்க, முந்திய வேற லெவல்ல இருக்கு. அண்ட் பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அருமையா இருக்கு. ஃபுல்லா செல்ஃப் எம்போஸ் டிசைன்ஸு. சேலை வாவா இருக்குங்க, உண்மையிலே சூப்பராக இருக்கு சாரி. எவ்வளோ அருமையான டிசைன், அருமையான கலெக்ஷன் பாருங்க. இங்க பாருங்க, இதை நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்மையா இருக்கா சேலை, உண்மையிலேயே வாவா இருக்கு. சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ், ஃபுல்லாக பியூர் காட்டன் பேஸ்.
ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அக்கா காமிச்சிடும். இங்கே இருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
அடாடடடா, ம் செம்ம போங்க, மாசா இருக்கு, தரமா இருக்கு.
கட்டினா எப்படி இருக்கும் ஏக்கா? ஒத்தையில விட்டு காமிச்சிருவோமா? எவ்வளோ லென்த் இருக்குண்டு.
என்னண்ணே ஏழு அடிக்கு வரும் போலயேனே, என்னண்ணே இது?
வாங்க அக்கா, போயிட்டே இருக்கேன், வாங்க.
ஆ ஆ நான் நிக்கிறேன், நீங்க போயிட்டே இருங்க.
ஆ கையை தூக்குங்க.
இங்க பாருங்க, அடேங்க அப்பா.
இங்கே பாருங்க, அங்கேருந்து பாருங்க, முந்தானையில இருந்து போவா போகலாமா?
ம் போங்க போங்க, போலாம் போலாம்.
ஆ அக்கா உங்களுக்கு இந்தாரு எப்படி இருக்கு?
அடேங்க அப்பா, என்னண்ணே கடல் சைஸ்ல இருக்குது.
ஆமாம், யார் வேணாலும் பெரியவங்க கனத்தவங்க யார் வேணாலும் கட்டிக்கலாம், அப்படித்தானே?
எவ்வளோ சுத்தினாலும் நீங்க சுத்திக்கலான்றீங்க. ஒன்பது கஜம் புடவைக்கு பதிலாக இதை நீங்க எடுத்துருங்க மக்களே.
ஆமாக்கா, இது உங்களுக்கு நடக்க கொள்ள ரொம்ப ஈஸியாக இதாக இருக்கும்.
ஓகே. ம்
சுத்து நல்லா இருக்கும், கொசுவும் நல்லா இருக்கும்.
ஸோ மக்களே, இப்பயே நீங்க பார்த்துருப்பீங்க, ஒன்பது கஜம் புடவைக்கு பதிலாக இந்த அருமையான காட்டன் சேலையை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா தாராளமா நீங்க எல்லா ஃபங்க்ஷனுக்குமே கட்டிக்கலாம். அருமையான கலெக்ஷன்ஸ், வெரைட்டிஸ், கலர்ஸ் எல்லாமே அள்ளி வச்சிருக்காங்க, எக்கச்சக்கமா இருக்கு. காட்டன்ல இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்றதுனால நம்ம அடுத்த வெரைட்டிக்கு போயிடலாம். ஆனா இதெல்லாம் என்ன ஐட்டம், என்ன பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
ஏக்கா சொல்லிடவா?
சொல்லுங்கண்ணே.
இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கா அந்த இது இது ஆமாம், இது வந்து ஐநூறுரூவாக்கா போடுங்க.
அறநூத்தம்பது. ஓகே, ஐநூறுரூவா. இது ஐநூறுரூவாங்களா?
இது ஐநூறுரூவா, செக்குடு பூரா ஐநூறுரூவா.
இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே ஐநூறுரூவா. ஓகே, செக்கடு ஃபுல்லாகவே வந்து ஐநூறுரூவா ப்ரைஸு. இது என்னண்ணே, எண்பது கவுண்ட் சேலையா, நூறு கவுண்ட் சேலையா?
இது எல்லாமே பியூர் Cotton.
செட்டிநாடு காட்டனா? Pure cotton. Okay.
ஏன்னா பூரா வந்து காரைக்குடி, அந்த அது என்ன தேவக்கோட்டை, அறந்தாங்கி இந்த சைடு இருந்து நிறைய வந்து வாங்கிட்டு போவாங்க அக்காங்க.
ஆ ஓகே. ம் ஓகே, சூப்பர்.
ஆமாம், அவங்களுக்குன்னு அவங்க விரும்பி கேட்டுக்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி சேலைன்னா நம்ம வந்து இது பண்ணுறோம்.
ஓகே. இது வந்து கட்டம் சேலை. இதுலேயே வந்து ஹரிசாண்டல் ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் இருக்கு. இது என்ன ப்ரைஸில் கொடுக்குறீங்க இந்த ஐட்டம்?
எதுக்கா அது அறநூற்றம்பதுக்கா,
அறநூற்றம்பது. ஸோ இந்த செக்குடு பேட்டர்ன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா.
ஃபைவ் ஹண்ட்ரடு. ம்
ரொம்ப லேஸாக இருக்கேனே, சூப்பராக இருக்குது. பூரா நூல் காட்டன் ஐட்டமா?
சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும், விரும்பி எடுப்பாங்க.
ஓகே, விரும்பி எடுக்கக்கூடிய ஐட்டம்ஸு. ஸோ எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டியும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டாங்க.
மெயினாக யார் வாங்குறாங்கன்னு சொல்லவா?
ம் யார் வாங்குறா?
Teachers.
Teachers, full and full teachers வாங்கக்கூடிய சூப்பரான அருமையான கலெக்ஷன்ஸுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்குது. அதில் பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கலர் பார்டர்ஸும் இருக்குது, கோல்டன் பார்டர் இருக்குது, ஆன்டிக் இருக்குது, செல்ஃப் பார்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன ஸ்டைல் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபேன்சியாக இருக்குது.
அதையும் காமிங்க அக்கா, காமிங்க.
இந்த ஐட்டம் காமிச்சிருவோமா அக்காங்களுக்கு?
அறநூற்றம்பது சூப்பராக இருக்கும்.
அறநூற்றம்பது, சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்.
சின்ன பார்டர்,
ஸ்மால் பார்டர் அறநூற்றம்பதுங்க. இதோட ப்ரைஸ். ஆனால் இது எப்படி எண்பது கவுண்டா நூறு கவுண்டா எப்படி?
இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து Chettinad cotton.
Chettinad cotton. Okay. ம் இதில் வந்து ஸ்ட்ரைப்டு பார்டர் சின்னதாக வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி செல்ஃப் புட்டாஸோட அந்த ஜரீகை எல்லாமே போட்டு அழகாக வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இதுலேயும் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக காட்டன் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நல்லா டிஃப்ரென்ஷியேட்டான வெரைட்டிஸ், வித்தியாசமான வெரைட்டிஸ் நம்ம வருண்ஜோதி டெக்ஸை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கலாம். சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ், அறநூற்றி ஐம்பது ரூபா ஒரு சேலை. அப்படியே உடச்சி நம்ம பார்த்துடலாமா? சூப்பராக இருக்குது. அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸுங்க. செமையாக இருக்கு. வா, இல்லை நீட்டாக இருக்கேனே சேலை.
இதை பாருங்க, ராயல் ரிச்சாக இருக்குங்க.
கண்டிப்பாக இங்கே பாருங்க, நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது யார் தெரியுமா அதிகமாக வாங்குறாங்க?
சூப்பராக இருக்கா? செமையாக இருக்கு.
வில்லேஜ் பீப்புள்.
Village people. ஆனால் இதை பார்த்தா எல்லாருமே யங்ஸ்டர் கட்டுற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு டிசைன் வந்து பக்காவான டிசைனாக இருக்குது. சூப்பராக இருக்குது. செமையாக இருக்குது பாருங்க. அருமையாக இருக்குது சேலை, சூப்பராக இருக்குது. அந்த ஸ்ட்ரைப்டு பேட்டர்னே போட்டிருந்தாலுமே அது அப்படி ஒன்றும் தெரியல பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இதை வந்து நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வாவா இருக்குது,
சூப்பராக இருக்கும். சின்ன பார்டர் இருக்கா, எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி சின்ன பார்டர்.
செமையாக இருக்குது. அதுவும் டபுள் கான்ட்ராஸ்ட் பார்டர். இப்போ இந்த பக்கம் ஒரு கலர் இருக்குன்னா பார்டர் வந்து உங்களுக்கு இன்னொரு சைடில் இன்னொரு ஒரு கலரில் அந்த செல்ஃப் கலரில் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு பார்டர் இந்த மாதிரி இருக்குன்னா அடியில் இருக்கக்கூடிய பார்டர் உங்களுக்கு வேறு ஸ்டைலில் இருக்கும். இதுதான் இதோட இன்னொரு ஸ்பெஷல்.
இந்தாங்க ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு.
ஐநூறுரூபா ஐட்டம், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு சூப்பரான வாவான கலெக்ஷன்.
அழகுடா.
ஃபுல்லாகவே பிளைன் பிளைனில் வந்து உங்களுக்கு இக்கட் போச்சம்பள்ளி பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அப்படியே பார்த்துட்டே வாங்க, நம்ம வந்து போட்டே வரோம். ஐநூறுரூவாய்க்கு கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ எந்த கலர் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் மக்களே. ஐநூறுரூவாவில் செக்குடும் வருதுங்களா?
ஐநூறுரூவா தான் செக்குடு, ஐநூறுரூவா
செக்குடும் ஐநூறுரூவா தான். ஓகே, செக்குலேயே பொடி கட்டம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொடி கட்டம், பொடி கட்டம் பார்த்துட்டு இருக்கீங்க. அதிலே வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, பார்டர் ஸ்டைல்ஸ் நிறையா இருக்குது. மக்களே வீடியோ பெருசாக போயிட்டு இருக்கனால நம்மளால் ஒவ்வொன்றையும் உட்காந்துட்டு என்னென்னன்றதை சொல்ல முடியல. ஸோ நீங்கள் வேணுன்றதை நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா ட்ரெண்டியான கலெக்ஷன். நிறைய சீரியல்ஸில் இதை தான் இப்போ கட்டுனாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கட்டும் போது அவ்வளோ அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும் இந்த சேலையெல்லாம். எல்லாம் சீரியல் ட்ரெண்டிங் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஐநூறுரூபா. நல்ல சாஃப்டாக மல்மல் டைப் காட்டன் மாதிரி ஒரு சூப்பர் லுக்கை கொடுக்குது. ஆனால் இது எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் இருக்கா?
கட்டுன்னு கண்டிப்பாக கம்பல்சரி.
ஓகே, எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து ரேர் பேட்டர்ன், ரேர் காம்போஸு, வித்தியாசமான டிசைன்ஸு. இது எல்லாமே செட்டிநாடு காட்டன்லேயே வந்து உங்களுக்கு லாங் பார்டர் ஐட்டம். அதுலேயே வந்து டெம்பிள் பார்டர், அதுலேயே உங்களுக்கு வந்து செல்ஃப்லேயே வந்து இந்த பிளாக் பார்டர், பிளாக் இமேஜ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான பார்டர்ஸு சூப்பராக இருக்குது பாருங்க. ஆனால் இதோட ப்ரைஸிங்லாம் எல்லாமே ஐநூறு தானா?
ஆமாங்க,
ஐநூறுரூவா. Okay, five hundred six fifty இந்த ரெண்டு ரேஞ்சஸ்லாம் நம்ம காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இதுலேயும் சில பீசஸ் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கலாம் நம்ம. வாவ், முந்தி செம சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
போதும், அவ்வளோதான். இந்த இருக்குது பேக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு, அவ்வளோதான்.
ஓகே, சூப்பராக இருக்குது.
Simple concept.
ப்ளைனாகவே இருந்தாலும் அருமையாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் சாயம் போகுமா, சுருங்குமா, நம்ம அயன் பண்ணி தான் கட்டுற மாதிரி இருக்குமா? என்ன இப்படி சிரிக்கிறீங்க?
இங்கே இருக்கு, சாயம் போகாது, சுருங்காது, அவ்வளோதான்.
ஓகே, ஆமாம், அண்ணனோட சிரிப்புலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலை எவ்வளோ தரமானது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சிரிச்சாரு.
ஏன்னா
ஸோ அதிலே தெரிஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு டபுள் காம்போவாக இருக்குது. ஒரு டபுள் கலர் மிக்சிங் மாதிரி ஒரு லுக் கொடுக்குது. செமையாக இருக்குது. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் செக் போட்டிருக்காங்க அந்த ஸ்டைலு. பட் ஆனால் அது வந்து தெரியாத அளவுக்கு அவ்வளோ நீட்டாக ஒரு சிம்பிளாக சூப்பராக போட்டிருக்காங்க. அதுதான் வந்து ஒரு சேலையோட ஹைலைட்டே. செமையாக இருக்குது. ஓகே மக்களே, நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. ஆனால் நிறைய வெரைட்டிஸ் காமிச்சாச்சு காட்டனில்.
ஓகேக்கா,
இன்னும் கடல் மாதிரி காட்டன் குமிச்சு வச்சிருக்கீங்களா? வேற என்ன இருக்குது?
இன்னும் நிறைய காட்டன் சாரீஸ் இருக்குது. அது போக வந்து ரெடிமேடு சுடிதார் இருக்குது.
ஓகே ஓகே
அது போக பார்த்தீங்கன்னா சுடிதார் மெட்டீரியல் இருக்குது.
சூப்பர். ம் ம் காட்டனில் ஓகே ஆஃபர்.
இது போக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சேலை ஐநூறுரூவாய்க்கு வந்து நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம்.
ம்
இது மாதிரி நிறைய நிறைய ஆஃபர்ஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம்.
ஓகே.
அதாவது டூ ஐம்பது ரூபாய்க்கு குழந்தைகளுக்கு உண்டான ட்ரெஸ்ஸஸ்ஸு ஐம்பது ரூபான்னு ஸ்டார்ட் ஆகுது.
ம் ஐம்பது ரூபாய்க்கு எப்படிண்ணே செட்டேவா இல்லை வெறும் டாப் மட்டுமா?
அது வந்து கெவுன் மாட்டு அந்த மாதிரி டைப்பு அந்த மாதிரி டைப்பில் இருக்குது.
கவுன் மாதிரியா? ஓகே சூப்பர்.
சூப்பராக இருக்குது. நல்ல ஓன் தயாரிப்பு.
ஐம்பது ரூபாய்க்கு. ஓகே, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கும் போல இப்போ.
அது ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்கும். இது மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஒன் ப்ளஸ் ஒன்று ஆஃபர் வந்து டாப்ஸ் போட்டிருக்கோம்.
ஓகே. ஆ ஓகே, டாப்ஸ் எல்லாமே அந்த சைடு போட்டிருக்கீங்களே அந்த மாதிரி.
அது போக அந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் ஒன் ப்ளஸ் ஒன்று டாப்ஸ் ஆப்சர் ஆஃபர் நிறையா இருக்குது.
ஓகே. ஆ சூப்பர் சூப்பர்ண்ணா. ம் ம்
இது மாதிரி நிறையா இந்த பாக்ஸ் ஐட்டம் அது இது இந்த ஜென்ஸுக்கு தேவையான அந்த என்னது அது ஜீன்ஸ் பேண்ட்டு, காட்டன் பேண்ட்டு, அப்புறம் ஷர்ட்டு, அதுக்கப்புறம் ஆங்கரில் தொங்க போட்டுருக்கோம்.
ம் ஓகே. ஆமாம். ம்
நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே.
இது மாதிரி நிறைய இருக்குக்கா. நம்ம தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கலெக்ஷன்ஸு அக்கா உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
ம் ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம வந்து சூப்பரான காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம்.
சரிங்களா?
ரெண்டு வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம காமிச்சிருக்கோம். ஐநூறுரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் அண்ட் செக்குடு பேட்டர்ன் எல்லாமே கிடைக்குது. ஆனால் அறுநூத்தம்பது ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு ஸ்டைலில் இருக்கக்கூடிய சூப்பரான காட்டன் பார்த்துருக்கீங்க. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்ம வருண்ஜோதி டெக்ஸ்டைல டேரெக்டாக வந்து விசிட் பண்ணலாம். ஆனால் ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா?
ஆன்லைன் ஃபெசிலிட்டி கம்பல்சரி இருக்குது.
ஓகே.
அதாவது பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்குறோம்.
ம் சரி,
காயின்னு ஒரு மெசேஜை மட்டும் போட்டு தட்டி விட்டு அமைதியாக இருந்துட்டால் நாங்கள் ரிப்ளை பண்ண முடியாது.
சூப்பர். ஓகே, <laughs> ஹாய் போட்டு ரிப்ளை வரலைன்னா ஹலோ போடுங்க.
அதனால் வந்து ஹலோ அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணி பேசிடுங்க.
ஹலோ போட்டு ரிப்ளை வரலைன்னா திருப்பி ஹாய் போடுங்க.
ஹலோ அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசிடுங்க.
ஓகே.
ஏன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் மெசேஜ் வர்றதுனால எங்களால் ஃபாலோ பண்ண முடியல.
ஆ ஓகே, கொஞ்சம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா நாங்க ரெஸ்பான்ஸ் கொடுப்போம் அப்படின்றத சொல்றாங்க.
உண்மையை ஓப்பனாக தான் சொல்லணும். ம் இல்லை, கால் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய முக்கியத்துவத்தை நம்ம உணர்ந்துடுறோம்.
ம் ஓகேண்ணா. ம்
உணர்ந்துட்டு நம்ம வந்து உங்களுக்கு எப்படியா ரிப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு அது மாதிரி பண்ணிடுறோம்.
ஸோ ஓகே. ம் ஓகேண்ணா.
அது மாதிரி நிறையா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே, கண்டிப்பா நம்ம மதுரை வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில கீழவாசல் பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்ல அப்படியே சிக்னல் பக்கத்துல லெஃப்ட் எடுத்தீங்கன்னா காமராஜர் சாலை ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருக்கும்போது அனிதா மெட்டல்ஸ் பாத்திர கடைக்கு நின்று அந்த கடை முன்னாடி நின்று அப்படியே எகுதாப்புல பாத்தீங்கன்னா வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் இருக்கும்.
கடையை இன்னொரு ட்ரிப் அட்ரஸ் சொல்லியிருங்களேன்.
ஸோ நல்லா ரெட் கலர்ல சூப்பரா அந்த யூடியூப் பட்டன் மாதிரியே இவங்களோட பேரை வருண்ஜோதின்னு எழுதியிருப்பாங்க. அதுதான் நம்ம வருண்ஜோதி கடை. இந்த கடைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா ஏ டு ஜெட் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே அள்ளிக்கிட்டு போயிடலாம். குறிப்பா அந்த காட்டன் சாரீஸ் ஆஃபர் எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? கலெக்ஷன் ஸ்டாக் எவ்வளவு வச்சிருக்கீங்க?
இது ஆஃபர் இது ஸ்டாக் இருக்குக்கா. இது வந்து கலெக்ஷன்ஸ் வந்து விற்கிறத பொறுத்து நம்ம இது ஸ்டாக் இருக்கிற ஒரு ரெண்டாயிரம் பீஸ் இருக்குது.
ஓகே ஓகே, மேக்ஸிமம் ஸ்டாக் இருக்கு இல்லைன்னு சொல்றேன். ஓகே
ரெண்டாயிரம் பீஸ் இருக்குது. அதுக்குள்ளே தான் நம்ம பார்த்துக்கு.
ஓகே, அதே மாதிரி இதை நீங்கள் wholesale எடுக்கும்போது இன்னும் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். நம்ம சொல்லியிருக்கிறது வீடியோவில் ரீட்டைல் ரேட் தான், சிங்கிள் பீஸோட ரேட் தான் சொல்லியிருக்கோம். wholesale வேணுன்றவங்க வியாபாரிகள் தனியாக கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ரேட்டை கேட்டு நீங்கள் உங்கள் ரேட்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே.
அதே மாதிரி நம்ம வெளியூர்காரங்க வர்றதா இருந்தால் பஸ் ஸ்டாண்டு, எந்த bus stand, Periyar bus stand, Arapalayam, Anna bus stand, Virudhunagar ring road, இப்படி வேலம்மாள் ரிங் ரோடு, இது மாதிரி நிறைய இருக்குது.
ம் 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 சரி.
இது எந்த பிளேஸில் இறங்கினாலும், ரயில்வே ஜங்ஷன் முதற்கொண்டு எந்த பிளேஸில் இறங்கினாலும் நாலாம் நம்பர் பஸ்ஸு.
ஓகே.
அதில் வந்து கீழவாசல் அப்படின்னு சொல்லி கேட்டால் போதும்.
ம்.
இல்லை கீழவாசல் வருண்ஜோதி டெக்ஸ்ன்னு கேட்டால் போதும், இறங்கி விட்டுருவாங்க.
ஓகே. கீழவாசல் வருண்ஜோதி டெக்ஸ்ன்னு கேட்டால் பஸ் பஸ்லாம் இறக்கி விட மாட்டாங்க. நீங்கள் வந்து கீழவாசல் பஸ் ஸ்டாப் கேட்டுட்டு அங்கே இறங்கிட்டு வருண்ஜோதி டெக்ஸ்டைல் எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு வந்துருங்க. ஓகேவா மக்களே? ஓகே. அதுவும் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலைல ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் வருண்ஜோதி கடை இருக்குது. காலையில் ஆறு மணிக்கு கடை திறக்கிறவங்க மதுரையில் இவங்க ஒருத்தவங்க தான், நிறைய பேருக்கு தெரியும். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஆமாம் ஆறு மணி கடைன்னு சொன்னீங்கன்னா கூட நீங்கள் டக்குன்னு வந்துடலாம்.
ஆறு மணி கடைன்னு கூட சொல்லிடுறாங்க.
So six to ten, morning six to ten இவங்களோட டைமிங். அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு நீங்கள் இப்போ சரக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றி விடுவீங்களே, அந்த ஃபெசிலிட்டி இன்னும் இருக்கா?
இருக்குக்கா, எல்லாமே இருக்குது
இருக்கு. ஓகே. இப்போ நீங்கள் wholesale பர்ச்சேசஸ் ஒரு வியாபாரியா இருக்கீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுக்கும் போது மாட்டுத்தாவணி போனால் இவங்களே கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. இல்லை பெரியார் போனால் இவங்களே கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. வித்தின் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்கிறவங்கள இறக்கி விட்டுருவாங்க டென் தௌசண்ட் அபோவ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது. ஓகே, இந்த மாதிரி சூப்பரான ஃபெசிலிட்டிஸையும் நம்ம சொல்லியாச்சு, கலெக்ஷன்ஸும் நிறைய காமிச்சாச்சு. நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு மக்களே. இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அக்கா. அப்படியே தம்பியோட சேனல்.
ஆ தம்பியோட சேனலு, தம்பியானே சரி ரைட்டு, தம்பியோ அண்ணனோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. இவங்களோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் யூடியூப்ல போயிட்டு வருண்ஜோதி டெக்ஸ்டைல்னு டைப் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட லிங்க் கொடுத்துருக்கோம், அதை தொட்டுட்டு நீங்கள் அப்படியே போயிட்டு ரெகுலர் அப்டேட்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தொடர்ந்து அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பண்ணிடுங்க.
ரொம்ப சந்தோஷங்க்கா, ரொம்ப நன்றி.
ஓகேவாண்ணா? ஓகே.
உங்களை சந்திச்சதில் உங்கள் சேனலில் நம்ம வீடியோஸை போடுறதுலேயும் ரொம்ப பெருமை போடுறோம், சந்தோஷப்படுறோம்.
ம் ஓகே. ரொம்ப வந்து வேர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்கு, முடியலை, அதனால நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்னே. ஓகேவா?
ரொம்ப நன்றி.
ஓகே மக்களே, வேர்த்து விறுவிறுத்து உங்களுக்காக வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். அதனால ஒரு லைக்கை தட்டி விட்டு போயிருங்க அண்ட் ஷேரும் பண்ணிருங்க, நல்லா இருக்கு வீடியோ அப்படின்னா. பாய் பாய் மக்களே, இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.